ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜேஷின் அன்பு வணக்கங்கள். பகல் நிலவோட இந்த தேடல நம்ம பார்க்க போகிறது யட்சினி தேவதைகள் அப்படின்னா யாருன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த யட்சினிகள்னா யாரு அப்படின்றத பற்றியும், அழகு ததும்பும் இந்த பேரழகு தேவதைகளுக்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத பற்றியும், பிரம்மாண்டமான இந்த பேரழகு தேவதைகளை நாம் வந்து வசியம் பண்ண முடியுமா, யாருக்கு வசியமாவாங்க, அப்படியே வசியமானாலும் அதனால் நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்றத பற்றியும், எத்தனை வகையான இந்த அழகு ததும்பும் பேரழகு பெண் சித்த தேவதைகள் இருக்காங்க அப்படின்றத பற்றி ஆழமாகவும் அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் முழுமையாகவும் விளக்கமாகவும் இந்த தொடரில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக எல்லா சமயங்கள்லையுமே தானா ஆண் துறவிகளும் இருப்பாங்க, இந்த பெண் துறவிகளும் இருப்பாங்க. இந்து சமயத்தில் இருக்கிற இந்த பெண் துறவிகளை மோகினிகள் அப்படின்னும், சமண சமயத்தில் இருக்கிற இந்த பெண் துறவிகளை அப்சரஸ் அப்படி இல்லாட்டினா அரம்பியர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜைன சமயத்தில் இருக்கிற பெண் துறவிகளை வந்து இயக்கியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பௌத்த சமயத்தில் இருக்கிற பெண் துறவிகளை தான் யட்சினிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுப்படைய இந்த யட்சினிகள் அப்படின்றவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து, சமணம், பௌத்தம், ஜெயின் இந்த சமயத்தை சேர்ந்த பெண் சமய குறவர்களை தான் யட்சினிகள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இங்கே குறவர் அப்படின்றது ஜாதி பேர் இல்லை, கூறுவோர் கூறுபவர் அப்படின்னு, அதாவது குரு குருவர் அது மாதிரி குரு ஆசிரியர் அப்படின்ற பொருளில் தான் வரும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்த குறவர்களை வந்து சித்தர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சிவனே ஒரு சித்தர் தான், அதாவது குறவர் தான் அப்படின்னும், திருவள்ளுவரும் ஒரு குறவர் தான் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆண் சமய குறவர்களை வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியே தானா பெண் சமய குறவர்களை வந்து இந்த மோகினிகள், யட்சினிகள், அரம்பையர்கள் அப்படின்னு ஒவ்வொரு பேரில் வச்சாலும் இந்த சமய குறவர்கள் தான் இந்த யட்சினிகள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இந்த யட்சியல்ல பெண்கள் மட்டும்தான் உண்டு, ஆண்கள் இல்லை அப்படின்றதும் கிடையாதுங்க. யட்சிகளை போலவே தானே யட்சன்களும் இருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரன் அப்படின்றவர் கூட ஒரு யட்சன் தான். குபேரன் வந்து ஒரு ஜெயின சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்றது இங்கே எத்தனை பேர் இருக்குங்க தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இலங்கை வேந்தன் ராவணனும் ஒரு யட்சன் தான். பொதுவாக யட்சர்கள் அப்படின்னா பஞ்சமா சித்திகளை பெற்று அஷ்டமா சித்திகளை கற்று செல்வ வளங்களோட சுகபோக ராஜ வாழ்க்கையை அடைஞ்சு மரணமில்லா பெருவாழ்வு வாழ்பவர்கள் அப்படின்னு பொருள்படும். அதே தான் இந்த யட்சிகளுக்கும் இருக்கு அப்படின்றது பல பேருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்க தான் செல்வ வளங்களை வாரி வழங்குறதும் பஞ்சமா அஷ்டமா சித்துகள் எல்லாத்தையுமே தானே நமக்கு தர்றவங்க அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அது மட்டும் இல்லைங்க, மரணமே இல்லாத ராஜபோக வாழ்க்கையை வந்து தர்றவங்களும் இவங்க தான் அப்படின்றது இன்னமும் பல சித்தர்களோட நம்பிக்கையாகவும் இருக்குங்க. இந்த யட்சினி தேவதைகளை பற்றி பல தகவல்கள் வந்து பரவலாக மக்கள்கிட்ட வந்து பேசப்பட்டு வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய இந்து புராணங்களில் யட்சினிகள் வந்து மனிதர்களுக்கு மேலான சக்தி கொண்டவர்கள் அப்படின்னும், ஆனால் முப்பத்து முக்கோடி தேவர்களை விட சக்தி குறைவானவர்கள் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களில் இந்த யட்சினிகளும் சேருவாங்க. பொதுவாக உண்மையை நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தா முப்பத்து முக்கோடி தேவ தேவதைகள் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும்.
இதில் யட்சினிகளுக்கு தனி உலகம் இருக்குது, மோகினிகளுக்கு தனி உலகம் இருக்குது, அப்சரசுக்கு தனி உலகம் இருக்குது அப்படின்னுலாம் கிடையாதுங்க. எல்லாருமே சமயக்குறவர்கள் தான். இந்த யட்சினிகளை வந்து இந்து மதத்தில் அறுபத்தி நாலு யட்சினிகள் அப்படின்னும், பௌத்தத்தில் வந்து முப்பத்தி ஆறு யட்சினிகள் அப்படின்னும், சமணர்கள் வந்து இருபத்தி நாலு யட்சிகள் அப்படின்னும் அவங்க சமய நூல்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. உத்தேஸ்வர தந்திரம் அப்படின்ற நூலில் மட்டும் நமக்கு கிடைச்ச யட்சினிகள் முப்பத்தி ரெண்டுங்க. அந்த நூலில் இந்த முப்பத்தி ரெண்டு யட்சினிகளையும் அவங்களோட குணங்களையும் அவங்கள துதித்தோம்னா, அதாவது அவங்கள வழிபட்டோம்னா கிடைக்கிற நன்மைகளை பற்றியும், அதனால் அடைகிற சுகங்களை பற்றியும், அதனால் நமக்கு கிடைக்கிற பேராற்றல், அதாவது அபூர்வமான சக்திகளை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்காங்க. நாம் அதிலிருந்து இந்த முப்பத்தி ரெண்டு யட்சினிகளை பற்றி சுருக்கமாக தெளிவாக அவங்க யார் யார், அவங்களோட குணாதிசயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோமா? வாங்க. முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது ஹம்சினி. அன்னத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்க இவங்க பூமிக்கடியில் இருக்கிற புதையல்களை நமக்கு தர்றவங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பிசாசினி. ரொம்ப கொடூரமான இவங்க முச்சந்தி கூறுற இடத்துல இவங்களுக்கு உரிய மந்திரத்தை வந்து பத்தாயிரம் முறை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம்னா, அதாவது ஜெபிச்சோம்னா, பச்சை கற்பூரத்தையும் நெய்ப்படையலிட்டு அவங்கள வந்து வேணும்னா நினைச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மூன்றாவது யட்சினி ஜனரஞ்சிகா. ஆண்களை மகிழ்வூற்ற இவங்க நல்ல வருங்காலத்தையும் மகிழ்ச்சியையும் தர்றவங்களா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த யட்சினி விசாலா. பெரிய கண்களை கொண்ட இவங்க ரசவாத அமுதத்தை வழங்குறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. மதனா, காமரூபம் கொண்ட இவங்க தர்ற குளிகை அனைத்து நோய்களுக்குமே மருந்தாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த யட்சினி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தா. உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே மதிமயக்கிற திறன் கொண்டவங்க இவங்க அப்படின்னு இவங்களை வழிபட்டோம்னா பல சித்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த யட்சினி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலக்கர்ணி. இவங்க காதுகளில் யம தூதர்களை அணிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த யட்சினி மகாபயா. அதிபயங்கரமான இவங்க தர்ற ரசவாத மருந்தால பயம் நரை மட்டும் இல்லாமல் மூப்புல இருந்தும் விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த யட்சினி மகேந்திரி. மகா சக்தி பொருந்தின இவங்களை வந்து வழிபட்டோம்னா வானத்துல பறக்கிற சக்தியை அளிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த யட்சினி சங்கினி. சங்கு மாதிரியான இவங்க அனைத்து ஆசைகளையுமே தானே நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த யட்சினி சந்திரி. இவங்க வந்து நிலாவை போன்றவள் அப்படின்னு சொல்லப்படுது. பனிரெண்டாவது யட்சினி மசானா. மயான பூமியில வாழ்ற இவங்க செல்வத்தை வழங்குறவங்களாகவும் தடைகளை தகர்ப்பவளாகவும் கடைக்கண் பார்வையால மனிதர்கள் நடமாட இயலாதபடி செயலிழக்க வைக்கிறவங்களாகவும் சொல்லப்படுதுங்க. அடுத்த யட்சினி வத்தியாச்சினி. மந்திர குளிகை அளிப்பவள் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்த யட்சினி மேகலா. இவங்க வந்து சுற்றி சுற்றி காதலிப்பவள் அப்படின்னு சொல்லப்படுது. விகாலா, விருப்பமான பழங்களை வந்து நமக்கு தர்றவங்களாகவும், லட்சுமி ரகசிய ரசவாதம் மட்டும் இல்லாமல் தெய்வீக செல்வங்களை வழங்குறவங்களாகவும் சொல்லப்படுது. மாலினி, மலர்களை விரும்புகிற இவங்க எந்த விதமான ஆயுதங்களோட செயல்பாட்டையுமே தானே தடுத்து நிறுத்துறவங்களா சொல்லப்படுது. சதபத்திரிகா, நூறு விதமான மலர்களை வந்து அணிஞ்சவங்க இந்த சதபத்திரிகா அப்படின்னு சொல்லப்படுது. சுலோச்சனா யட்சினி, காதல் பறவை கொண்ட இவங்க காற்றுல வந்து வேகமாக பறக்கிற ஆற்றலை வந்து தர்றவங்களா சொல்லப்படுது. கபாலினி, மண்டையோட்டோட கொண்ட இவங்க தூக்கத்துல வந்து வானத்துல எங்க வேணாலும் போற ஆற்றலை வந்து தர்றவங்களா சொல்லப்படுது.
வரையாட்சினி, நாடி வந்தவங்களுக்கு வரங்களை வந்து தர்றவங்க தான் இந்த வரையாட்சினியா. இவங்க மறைந்திருக்கிற புதையல் மற்றும் ரசவாத குளிகை மற்றும் மந்திர யோகத்தை அருள்பவள் அப்படின்னு சொல்லப்படுது. காமேஸ்வரி யட்சினி, இவங்க வந்து புதையல் தேவதை அப்படின்னு மந்திர தந்திர தேவதை அப்படின்னு சொல்லப்படுது. மனோரமா, கவர்ச்சிகரமானவங்க இந்த மனோரமா. பிரமோதா, நறுமண வாசனையுடைய யட்சினி இந்த பிரமோதா யட்சினி அப்படின்னு சொல்லப்படுது. அனுராகினி, எளிதில் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவள் தான் இந்த அனுராகினி யட்சினி அப்படின்னு சொல்லப்படுது. சொர்ணாவதி, அஞ்சனா அஞ்சமா சித்திய அருள்பவள் தான் இந்த சொர்ணாவதி யட்சினியா சொல்லப்படுது. ரதிப்பிரியா, மிக அன்போட பழகக்கூடியவள், காதலுக்கு உகந்தவளாகவும் இந்த ரதிப்பிரியா யட்சினியை வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நாகேசி, பாமினி, பத்மினி அப்படின்னு இப்படி முப்பத்தி ரெண்டு வகையான யட்சினிகளை வந்து உத்தேஸ்வர தந்திரம் அப்படின்ற நூலில் வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க அந்த கேள்விக்கு வருமா, அதாவது இந்த யட்சினிகளை மனிதர்களான நாம வசியம் செய்ய முடியுமா? அப்படி வசியம் செஞ்சோம்னா அது அழிவுல தான் முடியும் அப்படின்றாங்களே, அது உண்மைதானா? இந்த Mokini யட்சினியெல்லாம் காமத்துக்கான தேவதையா? அப்படி வசியம் பண்ண யட்சினி நாம கேட்டதை எல்லாத்தையுமே கொண்டு வந்து தருமா? இப்படி பல கேள்விகள் இருக்குங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்ப்போமா? அதாவது பொதுவாக யட்சினிகள் வசியமாறுறது கடினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. யட்சினியை வசியம் செய்கிறது தான் கடினமே தவிர யட்சினிகள் வசியமாவது கடினம் இல்லைங்க. ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. அதாவது எல்லாருக்குமே எல்லா யட்சினிகளுமே வசியமாகும். ஆனால் நாம தான் அதுக்கான மனப்பக்குவங்களை கொண்டு வரணுங்க. பொதுவாக எந்த ஒரு தேவ தேவாதிகளையும் மனிதனா பிறந்த எல்லாத்துக்குமே தானே வசியமாகுங்க. வசிய சக்தி அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு. அந்த சக்தியை முறையாக நம்ம வந்து கற்றுக்கிட்டு அஷ்டவித, அதாவது எட்டு வித வசியங்களுமே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயா சக்தி அப்படின்னு சொல்கிற பிரம்ம சக்தி தான் மிகப்பெரிய சக்தி. அது எல்லார் உடல்லையுமே இருக்குங்க. இதுதான் காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னும் மனித ஆன்மாவுக்கே உரிய will power அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சக்தியை தன்னோட ஞான சக்தியால் கண்டறிஞ்சு அதை முறைப்படுத்தி தன்னோட ஆன்மாவை இந்த ஊன் காயத்திலிருந்து வலி இல்லாமல் உதிர்த்துட்டு பிரம்மம் அப்படின்ற மாய நிலையை அடைகிறது தான் பொதுவாக யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவருக்கு வந்து வாழ்கிற காலத்துல யோகம் கிடைச்சா சிற்றின்பம் அப்படின்னும், அதே அவனுக்கு வலி இல்லாத மரணம் அல்லது மரணம் இல்லாத ஒளியுற்று, அதாவது காஸ்மிக் எனர்ஜியோட கலந்து போகுது அப்படின்னு பொருள்படுற மரணமில்லா பெருவாழ்வு கிடைச்சிச்சுன்னா அது பேரின்ப நிலை அப்படின்றாங்க. அவங்கள தான் நம்ம யோகிகள் அப்படின்னு சொல்றோம். இப்படி பஞ்சபூதங்களையுமே தானே அடக்கி மனிதர்களை விட உயர்ந்த சக்திகளை கொண்டவங்களா இருக்கிறவங்க தான் இந்த யோகிகள், சித்தர்கள், மோகிகள், கந்தர்வர்கள், யட்சிகள் அப்படின்னு சொல்லப்படுற பல பேர்களில் அழைக்கப்படுறவங்க. காஸ்மிக் அப்படின்ற பிரபஞ்ச ஒளியோட ஒரு சிறு அங்கங்கள் தான் இந்த உலகத்துல வாழ்ற அனைத்து ஜீவராசிகளும் அப்படின்னும், இதுல ஆறு அறிவு கொண்ட ஜீவராசி தான் மனிதன் அப்படின்றதும், இந்த மனிதன் உட்பட அனைத்து ஜீவராசிகளுக்குமே தானே இந்த காஸ்மிக் ஒளி தான் பிறப்பை உண்டாக்கக்கூடிய அந்த தாய் காஸ்மிக் ஒளி தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, காட்டுல தன்னிச்சையா சுற்றி திரியிற யானையை ஒரு மனிதன் எப்படி தன் வயப்படுத்தி நாம் சொல்கிற பேச்சை எல்லாமே கேட்டு அதை செயல்பட வைக்க எவ்வளவு முயற்சியும் பயிற்சியும் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கணும். இதுதான் இந்த உலகத்தோட பொதுவான விதி அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பொண்ணை வந்து நேசிச்சீங்கன்னா அந்த பொண்ணை அடையணும் அப்படின்றதுக்காண்டி எவ்வளோ உழைக்கணுமோ அந்த அளவுக்கு கடுமையாக உழைச்சிங்கன்னா, அந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கடுமையாக உழைச்சிங்கன்னா அந்த பொண்ணு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க அப்படின்னு இருக்குல்ல, அதே ஃபார்முலா தாங்க இதுக்கும். இப்படித்தான் நம்ம தேவ தேவாதிகளை அடையணும் அப்படின்னாலும் கடுமையான மன உழைப்பும் உடல் உழைப்பும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் எந்த தெய்வத்தை வசியம் செய்ய நினைச்சாலுமே அதே சூத்திரம் அதே ஃபார்முலா தாங்க இதுக்கும் பயன்படுத்தப்படுது. ஆனால் அதை விட கொஞ்சம் கடுமையான மனப்பக்குவத்தோட ஒரு மனதோட இதற்காக செயல்படணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னும் சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. அதாவது யட்சினி, Mokini, அப்சரஸ் இந்த தேவதைகள் எல்லாமே நிர்வாணமாக தான் இருப்பாங்களா? இது போல தேவதைகளை வசியம் செஞ்சோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து ஏற்படும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக நீங்கள் எந்த தேவதையை எடுத்தாலும் அது எல்லாமே மனிதர்களை போல இருக்காது. நீங்கள் எப்படி என்ன கற்பனை செஞ்சுக்கிட்டு அந்த தேவதையை வழிபடுறீங்களோ அப்படித்தான் அந்த தேவதைகள் எல்லாமே உங்கள் கண்ணுக்கு வந்து தெரியும். அதுதான் உண்மை. எந்த தெய்வத்தையும் அவங்க அப்படித்தான் அப்படின்னு முடிவு செஞ்சிடக்கூடாது. உங்களை வந்து ஆன்மீக கண்ணோட நம்ம எண்ணத்துல வந்து வச்சுக்கிட்டு வழிபடணும். இப்படி செய்யறப்பதான் அந்த தேவதைகளுக்கும் அதை வணங்குற நமக்கும் காம இச்சை அப்படின்றது ஏற்படாது. அவங்க வந்து நம்மளை வந்து உயிருக்கும் மேலா பாதுகாத்து நம்ம மேல பக்தியோட கூடிய அன்பை வந்து காட்டுவாங்க. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யட்சினியில வந்து நமக்கு உண்மையா இருந்து நாம வந்து கேட்கிற பொருட்கள்லாம் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு வந்து கேள்வி இருக்கு. ஆமாங்க, அது உண்மைதான். நம்ம கேட்கிற பொருட்களை எல்லாமே கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் அப்படி கொடுக்கும் பொருட்கள்னால நமக்கு எந்த பயனுமே இருக்காது அப்படின்றதான் உண்மை. அதையும் தாண்டி நம்ம தேவதைகள்கிட்ட இருந்து பெற எந்த ஒரு பொருளையுமே நம்ம முழுமையாக அனுபவிக்க முடியாது அப்படின்னும் அந்த எண்ணமும் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதும், நாம் பெற்ற எந்த பொருளுமே நமக்கானதே இல்லை, அது நம்ம தேடி வந்த சாதாரண மனிதர்களுக்கானது அப்படின்ற எண்ணத்தை வந்து நம்ம நினைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. உபதேசமாகட்டும், பொன் பொருளாகட்டும், அமானுஷ்ய சக்தியாகட்டும், எதுவாக இருந்தாலுமே தானா அதை அப்படியே முழுமையாக நம்மளால் அனுபவிக்கவே முடியாதுங்க, அனுபவிக்கவும் கூடாது. பொதுவாக இது மாதிரியான ஜால தேவதைகளை வச்சு பிறர் பொருட்களை திருடவோ கொள்ளையடிக்கவோ கூடாது அப்படின்னு இப்படி நம்ம கேட்கறது எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரே எண்ணம் ஆசை அப்படின்றதான். இந்த ஆசையை வந்து துறந்தோம்னா தான் நம்ம பெருவாழ்வு பேரின்பம் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பேரின்பம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆன்மீகத்தில் போகணும். ஆன்மீகம் தான் நமக்கான வாழ்க்கை பிறந்ததற்கான பேரின்பத்தை நமக்கு கொடுத்து நம்மளை வந்து நல்வழிப்படுத்தும். ஆசையை வந்து ஒழிக்கணும், நம்மளோட எண்ணத்தை வந்து நிலைநிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பகல்நிலா ராஜேஷ். நன்றி, வணக்கம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனைமரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.